வணக்கம் அன்பு மக்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத கன்னிராசி பலன். ஆனி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை வரை உள்ள ஜூலை மாத கன்னிராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆடி மாதம் பிறக்கிறது. ஜூலை 2024 கன்னிராசி பலன் பார்ப்பதற்கு முன் இந்த ஜூலை மாதனுடைய பிறப்பின் தன்மையை பார்ப்போம். இந்த கிரிகோரியன் காலண்டரின்படி ஜூலை மாதம் 7வது மாதமாக வருகிறது. இதற்கு ஜூலை என்று பெயர் வந்ததற்கு காரணமே ஜூலியஸ் சீசர் என்ற அரசர் தான். முன்பெல்லாம் ஆண்டுக்கு 10 மாதங்கள் இருந்தன. ஒவ்வொரு மாதத்துக்கும் சுமார் 36 நாட்கள் என்று கணக்கிடப்பட்டது. ரோமானிய காலண்டரில் கிவிண்டிலிஸ் என்ற பெயரில் இருந்த மாதத்திற்கு 31 நாட்கள் என்று ஜூலியஸ் சீசர் கிமு 46 நிர்ணயம் செய்தார். இந்த மாதத்தில்தான் ஜூலியஸ் சீசர் பிறந்தார் என்பதால் அவரை கௌரவிக்கும் விதமாக இதற்கு ரோமானிய செனட் உறுப்பினர்கள் சேர்ந்து இந்த மாதத்துக்கு ஜூலியஸ் என்று பெயரிட்டனர். அதுவே நாளடைவில் ஜூலை என்று ஆனது. முக்கியமாக மற்றொன்று நாம் பார்க்க வேண்டும். 7 என்ற எண் எண் கணித சோதிடத்தில் கேதுவை குறிப்பதாக இருக்கிறது. 7 என்ற எண் கேது பகவானுக்கு உரிய எண்ணாக இருக்கிறது. ஆகவே இந்த மாதம் பிரபஞ்சத்தில் உள்ள ஆன்மீக ஆற்றலின் ஞானம் சார்ந்த தேடல் மிகுதியாக மக்களிடம் விரிந்து இருக்கும் என்று நம்பலாம். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு பலனளிக்கும் மற்றும் சாதகமாக இருக்கும் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. இந்த மாதம் கன்னிராசிக்கு 6ஆம் வீட்டில் சனியும், 8ஆம் வீட்டில் செவ்வாயும், 7ஆம் வீட்டில் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். இதன் விளைவாக கன்னிராசி மக்கள் தங்களின் ஆரோக்கியத்திற்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆரோக்கியம் உங்கள் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய தன்மையும் இருக்கிறது. ஆகவே உங்கள் ராசியில் கேது கிரகம் இருப்பதால் திடீர் உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பணியிட சூழ்நிலையாகவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அந்த வேலையை செய்வதற்கு தகுந்த மன உறுதிக்கு ஏற்ப உங்கள் வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்து முன்னெடுத்து செல்லும் வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள்.
உத்தியோகத்தில் இருக்கும் கன்னிராசி மக்கள் சிறப்பான கடின உழைப்பை தந்து சில சிறப்பு பலன்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. கன்னிராசி வியாபாரிகள் சில மோசமான திட்டங்களை மனதில் கொண்டு செயல்படுவதை விட சரியான வழியில் தங்கள் தொழிலை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்வதில் ஆழ்ந்த கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் சில விஷயங்களை அதிக நேரம் நீட்டிப்பது தங்கள் உறவில் மந்தமான நிலைக்கு காரணமாகிவிடும். கன்னிராசியின் திருமணமான மக்கள் தங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நன்கு அனுபவிப்பார்கள். அதே நேரத்தில் தங்களின் மாமியார் பக்கத்தில் வரும் அனுமானம் உங்கள் துணையுடனான உறவில் சில சிக்கல்களை ஏற்படுத்தும். அரசாங்க துறையிலிருந்து பலன்களை பெற தங்களுக்கு யோகங்கள் உருவாகி நடத்தி கொண்டு சேர்க்கும். தங்களின் ஆன்மீக சார்ந்த பணிகளில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். இதன் காரணமாக அதிக ஆர்வத்துடன் இந்த பணிகளில், அதாவது இந்த ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு அதனால் மதிப்பு மரியாதையும் புகழையும் அறுவடை செய்வார்கள். கன்னிராசி மக்கள் தாங்கள் வெளிநாட்டிலிருந்து கல்வியை தொடர விரும்பினால் கடினமான முயற்சிகளுக்கு பிறகு நீங்கள் அதில் வெற்றி பெறலாம். கன்னிராசி மக்களுடைய தொழில் சார்ந்த பார்க்கும்போது தொழில் ரீதியாக இந்த மாதம் நியாயமானதாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாத தொடக்கத்திலிருந்து உங்கள் ஜாதகத்தின் 10ஆம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் இருப்பார்கள். அரசு துறையில் பணிபுரியும் கன்னிராசி மக்கள் சிறப்பான அனுகூலமான நல்ல பலன்களை பெற்று மகிழ்ந்து வாழ்வார்கள். கன்னிராசி மக்களின் தனிப்பட்ட வேலையாக இருந்தால் நல்ல கடின உழைப்பின் மூலம் தங்கள் பலன்களை அறுவடை செய்வார்கள். கன்னிராசி மக்கள் தங்கள் வேலையை பற்றி அதிகம் அறிந்திருப்பார்கள். அதே நேரத்தில் தங்கள் கடின உழைப்பு மற்றவர்களுக்கு தெரியும் வகையில் இவர்கள் கடினமாக உழைக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. இது கன்னிராசி மக்கள் மீதான மற்ற மக்களின் அணுகுமுறையும் மற்ற மக்களின் கவனத்தையும் அதிகரிக்கும். இது கன்னிராசி மக்களுடைய மூத்த அதிகாரியின் பார்வையில் தெரியும் போது உங்களுக்கு நல்ல பலனை அவர்களால் தரக்கூடும். மேலும் தாங்கள் செய்யும் வேலையில் உங்கள் பதவிக்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்படும். அதற்காக நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது என்பதை உணர வேண்டும். கன்னிராசி மக்களின் 11வது வீட்டில் உள்ள புதன் கிரகம் உங்கள் மூத்த அதிகாரியுடன் நல்ல உறவை பெறுவதற்கும் உங்களுக்கு உதவுவார். மேலும் இது உங்கள் தகவல் தொடர்பு மற்றும் பேச்சு சக்தியை அதிகரிக்கும். 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாக இருந்து 11ஆம் வீட்டில் புதன் சஞ்சரிப்பது உங்களுக்கு சாதகமான பலன்களை இப்பொழுது கொண்டு வந்து சேர்ப்பார். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சுக்கிரனும் சூரியனும் உங்கள் பிறந்த ஜாதகத்தின் 11வது வீட்டிற்கு வருவார்கள் மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டிற்கு செல்கிறார். இதன் காரணமாக உங்கள் வேலை தொடர்பாக சிறிது அவசரம் இருக்கும். ஆனால் ஆவேசம் வேண்டாம். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் பரபரப்புடனும் பிஸியாகவும் இருப்பீர்கள்.
இருப்பினும் உங்கள் செயல்திறன் மற்றவர்களால் பாராட்டத்தக்கதாக உருமாறி இருக்கும். ஆறாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டில் பிற்போக்கு நிலையில் இருப்பார். நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செய்தால் அல்லது தொழில் செய்தால் ஏழாவது வீட்டில் ராகுவின் அமர்வு உங்களுக்கு நல்ல மற்றும் கெட்ட பலன்களை தரக்கூடும். இது ஒரு சமதளமாக உங்களுக்கு தோன்றும். முதலாவதாக நீங்கள் அவசரமாக திட்டமிடுவதையோ அல்லது மாயையில் இருப்பதையோ தவிர்க்க வேண்டும். எண்ணி துணிக கருமம் என்பது போல் நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லையெனில் இது உங்கள் வணிகத்திற்கான தொழிலுக்கான மோசமான நிலைகளில் ஒன்றாகவும் மாறக்கூடிய சூழல் இருக்கிறது. இதற்கு எதிரில் ஏழாவது வீட்டின் அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். வணிகம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். மேலும் இந்த பயணங்கள் யாவும் உங்கள் வணிகத்தின் முன்னேற்றத்திற்கு காரணமாகவும் பலன் சார்ந்ததாகவும் அமையும். கன்னிராசி மக்களுக்கு அனுபவம் வாய்ந்தவருடைய ஆதரவை பெற்று நலமாக தொழிலும் வியாபாரத்திலும் முன்னேறக்கூடிய சூழல் இருக்கிறது. அவர்களின் ஆலோசனைப்படி செயல்பட்டால் நீங்கள் உங்கள் செயலில் வெற்றி பெற்று ஆதாயத்தை அடையலாம். கன்னிராசி மக்களுடைய பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது உங்கள் நிதி நிலையை பார்த்தால் இந்த மாதம் உங்களுக்கு அதிக நிதி பலன்களை தரக்கூடிய சூழலில் கிரக நிலைகள் இருக்கின்றன. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் புதன் 11வது வீட்டில் இருப்பதால் உங்கள் நிதி நிலைமையை அவர் மேம்படுத்த உதவியாக இருப்பார். ஜூலை 7 முதல் 11வது வீட்டில் சுக்கிரன் நுழைவதால் ஜூலை 16 முதல் சூரியன் நுழைகிறார். உங்கள் வருமானம் நாளுக்கு நாள் அதிகரிக்கும். இந்த இரு கிரகங்களும் உங்களுடைய வருமானத்துக்கு உத்தரவாதம் அளிப்பார்கள். உங்கள் தினசரி வருமானமும் இதனால் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஜூலை 19 முதல் புதன் உங்கள் 12வது வீட்டிற்குள் மாறுகிறார். பின்னர் உங்கள் செலவுகள் சில அதிகரிப்பு இருக்கும். இருப்பினும் அதற்கு முன் செவ்வாய் 8ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு ரகசிய செல்வத்தையும் எதிர்பாராத சொத்துக்களையும் தரக்கூடும். இது இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை மிக்க வகையில் இருக்கும். ஜூலை 31ஆம் தேதி, அதாவது மாதத்தின் கடைசி நாளில் சுக்கிரனும் சிம்மராசிக்கு மாறுகிறார். அப்பொழுது உங்கள் செலவுகள் சற்று அதிகரிக்கும். மறுபுறம் சனி கிரகமும் 6ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டை பார்ப்பார். இது உங்கள் செலவினங்களை ஓரளவு கட்டுப்படுத்துவதை எளிதாக்கும் என்று நம்பப்படுகிறது. உங்கள் தொழிலில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து நலமாக வாழ்வீர்கள். உங்களுக்கு நீண்ட பயன்களுக்கு பணம் செலவாகும் என்பதால் சற்று பயணங்களை குறிப்பெடுத்து செயல்படுத்துங்கள். கன்னிராசி மக்கள் தங்கள் தொழிலுக்கு நிதி திட்டமும் இக்காலத்தில் முயற்சி செய்வார்கள். மாதத்தின் முதல் பாதி நிதி ஆதாயங்களுக்கு உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தை நீங்கள் முழுமையாக நிதி சேகரிப்பதற்கு பயன்படுத்துங்கள். இதனால் உங்கள் நிதி நிலை நீங்கள் நினைத்தவாறு வலுப்பெறும்.
கன்னிராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் ஆரோக்கியத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய மாதம். மற்ற பகுதிகளை தவிர இந்த மாதத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரே பகுதி ஆரோக்கியம். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 11ஆம் வீட்டில் அமர்ந்ததால் உடல் ஆரோக்கியத்தை பலப்படுத்த முயற்சிப்பார். அதற்கு மேல் உங்கள் ராசியில் உள்ள வியாழனின் அம்சமும் ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும். ஆனால் பிற்போக்கு கிரகமான கேது உங்கள் ராசியில் இருக்கிறார் மற்றும் ராகு இந்த மாதம் முழுவதும் 7வது வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் உங்களை பற்றி எதிலும் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். உங்களுக்கு மன அழுத்தம் மற்றும் தனிமை போன்ற பிரச்சனைகள் உருவாகி இருக்கலாம். நீங்கள் இருந்து வெளியே வர வேண்டும். இல்லை என்றால் இது உங்கள் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதை உணர்ந்து சற்று மக்களுடன் கூடியிருங்கள், அது நன்மையாக இருக்கும். கன்னிராசி மக்கள் 6ஆம் வீட்டில் சனியும் 7வது வீட்டில் ராகுவும் 8ஆம் வீட்டில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் தங்கள் உடல்நலக் கோளாறுகள் உண்டாகும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மாதத்தின் முதல் பாதி மிகவும் பலவீனமாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் எந்த வகையான காயம் அல்லது விபத்து ஏற்படக்கூடிய சூழலை நீங்கள் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். வண்டி வாகனங்கள் செல்லும்போது சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது நலமாகும். மேலும் எந்தவித பெரிய நோய்க்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறிய நோய்கள் ஆரம்பத்திலேயே அதற்கு தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுப்பது நலமாகும் உங்களுக்கு. மாதத்தின் முதல் பாதிக்கு பிறகு செவ்வாய் இங்கிருந்து வெளியேறும்போது இந்த நிலைமைகள் யாவும் ஓரளவுக்கு மாறி நல்ல ஒரு தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய சூழலை உங்களுக்கு தருவார்கள். இருப்பினும் உங்கள் ராசி அதிபதியும் ஜூலை 10ஆம் தேதி உங்கள் ராசியிலிருந்து 12ஆம் வீட்டுக்கு நுழைவதால் ஆரோக்கியத்தில் மீண்டும் நீங்கள் கவனம் தேவைப்படுகிறது. உங்களுக்கு கண்களில் வலி, கண்களில் நீர் வடிதல், அதிக தூக்கம், சோம்பல் அதிகரிப்பு மற்றும் சில திடீர் பிரச்சனைகள் உங்களை தாக்கலாம். எனவே அவற்றை சரியான நேரத்தில் கண்டறிந்து தீர்க்க முயற்சி செய்யுங்கள். முடிந்தவரை மருத்துவ ஆலோசனை பெறுவது நலமாகும் உங்களுக்கு. இதனால் நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். கன்னிராசி மக்களுடைய காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் பற்றி பார்க்கும்போது நீங்கள் ஒருவருடன் காதல் உறவில் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். உங்கள் காதலியிடம் உங்களை காதலை தைரியமாக வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் தொடர்பு இதனால் காதலில் மேம்படும். நீங்கள் உங்கள் வார்த்தைகளை புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுத்து பேச வேண்டிய சூழல் இருக்கிறது. உங்கள் அன்பு கலந்த வார்த்தைகளால் அவர்களின் இதயத்தை நீங்கள் வருடி தாக்குவீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டில் பிற்போக்கான நிலையில் இருப்பதால் சில சவால்களும் காதல் உங்களுக்கு இருக்கலாம். இருப்பினும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் தனது 9ஆம் அம்ச பார்வையை பயன்படுத்தி உங்கள் 5வது வீட்டை பாதுகாப்பார். உங்கள் காதல் நிலையானது மற்றும் தூய்மையானது என்றால் குரு பகவான் அவர் தன் மந்திரத்தை செயல்படுத்தி வேலை செய்து உங்கள் உறவை மேலும் பலம் மேம்படுத்துவார். இந்த வழியில் நீங்கள் உங்கள் பிணைப்பை பாதுகாப்பீர்கள் மற்றும் உங்கள் எதிர்காலத்தை ஒன்றாக செலவிட எதிர்நோக்குவீர்கள். ஜூலை 7ஆம் தேதி சுக்கிரன் உங்கள் 11வது வீட்டில் நுழைந்து உங்கள் 5ஆம் வீட்டை பார்க்கும்போது உங்களின் காதல் மேம்படும். தங்கள் காதலியுடன் அதிக நேரம் நீங்கள் செலவிடுவீர்கள். ஜூலை 16 முதல் சூரியன் உங்களின் 5ஆம் வீட்டை பார்க்கிறார். இதனால் காதலருக்குள் சச்சரவுகள் மற்றும் வாக்குவாதங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இந்த காலம் உங்களுக்கு தந்திரமான செயல்படக்கூடிய சூழலை உருவாக்கி தரும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த நேரத்தில் பெரும்பாலும் நீங்கள் அமைதியாக இருக்க முயற்சி செய்வது அதிக நன்மை தரும். காதலில் திருமணமானவர்களுக்கு 7வது வீட்டின் அதிபதியான குரு பகவான் மாதம் முழுவதும் 9ஆம் வீட்டில் இருப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்கள் மனைவியுடன் நீங்கள் புனித யாத்திரைக்கு ஒரு பயணத்தை திட்டமிடலாம். இது உங்கள் திருமணத்திற்கு மகிழ்ச்சியான நேரமாக இருக்கும். ராகு பகவான் 7வது வீட்டில் இருக்கிறார். இது உங்கள் துணை கூட்டாளரை எதிர் திசையில் பேசவும் நடக்கவும் வைக்கும். அதே நேரத்தில் வியாழன் உங்கள் திருமணத்தில் உள்ள பிரச்சனைகளை நடுநிலையாக இருந்து செயல்படுத்தி இருவரையும் ஒற்றுமையுடன் சமாதானப்படுத்துவார். உங்கள் 7வது வீட்டில் சனியும் செவ்வாயும் உள்ளனர். இதன் காரணமாக மாத தொடக்கத்தில் உங்கள் மனைவி நடத்தை எதிர்மறையாக இருக்கும். இருப்பினும் அவர்கள் நடத்தை மற்றும் ஆரோக்கியம் இவை யாவும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மேம்படும். இந்த காலம் உங்கள் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும் என்று நீங்கள் நம்பலாம். கன்னிராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்று பார்க்கும்போது குடும்ப விஷயங்களில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். 2ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் இந்த மாத தொடக்கத்தில் சூரிய பகவானுடன் சேர்ந்து 10ஆம் வீட்டில் பயணத்தில் இருப்பார். தங்களின் பரம்பரை மூதாதையரின் வியாபாரம் இந்த நேரத்தில் வளர்ச்சி அடையும். உங்களின் தொழிலில் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை வழிநடத்த முன்வருவார்கள். அவர்களின் ஆதரவை நீங்கள் பெற்று நலமாக தொழில் முன்னேறலாம். அதன் மூலம் பல நன்மைகளை நீங்கள் அறுவடை செய்வீர்கள். உங்கள் தொழிலிலும் முன்னேற்றம் ஏற்படும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியில் இருப்பதால் நல்ல முடிவுகளை எடுத்து நலமாக வாழ்வீர்கள். சமய பணிகளில் கன்னிராசி மக்கள் தீவிரமாக ஈடுபட்டு நலமாக முன்னேறலாம். இதனால் குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை கூடும்.
ஜூலை 7 முதல் சுக்கிர பகவான் 11வது வீட்டில் அமர்ந்து உங்கள் நிதி சார்ந்த வெற்றிக்கான யோகங்களை உருவாக்கி தருகிறார். இந்த மாத தொடக்கத்தில் செவ்வாய் கிரகம் 8வது வீட்டில் இருப்பதால் திடீரென்று குடும்பத்தில் குழப்பம் உண்டாக்கும் சில சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் ஜூலை 12 முதல் செவ்வாய் கிரகம் 9வது வீட்டிற்குள் நுழையும். அதற்கு பின்னர் இந்த சூழ்நிலைகள் யாவும் மறைந்து நலம் மேம்படும். 4ஆம் வீட்டின் அதிபதி 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் குடும்பத்துடன் நீங்கள் புனித யாத்திரை மேற்கொள்வதற்கான சூழலும் இருக்கிறது. முடிந்தால் பங்கு கொள்ளுங்கள், ஏற்பாடு செய்து மன அமைதி காணுங்கள். இந்த மாதம் குடும்ப சொத்துக்கள் கூடும். இந்த மாத தொடக்கத்தில் தங்களின் உடன் பிறந்தவர்களால் சில நேரங்களில் ஏமாற்றம் ஏற்படலாம். அவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மாதத்தின் பிற்பாதியில் தங்களின் உறவுகள் மேம்படும். ஒருவருக்கொருவர் அன்பு அதிகரிக்கும். இதனால் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியுடன் மகிழ்ந்து வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. கன்னிராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது கன்னிராசி மக்களின் ஆசையும் விருப்பமும் அளவுடன் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கேது உங்கள் ஜென்மத்திலும் ராகு உங்கள் 7வது வீட்டில் இருக்கிறால் அளவுக்கு மீறி ஆசையும் தேவையற்ற ஆசைகளும் உங்களை கீழே தள்ளும். தங்கள் தேக ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். உங்கள் செலவுகள் அதிக கவனம் தேவை. மீறினால் பணப்பற்றாக்குறையினால் அல்லல் படக்கூடிய சூழல் இருக்கிறது. உறவுகளுடன் வேற்றுமை பாராட்ட வேண்டாம். குடும்பம் நலமுடன் வாழ தங்களுடைய அனுசரணையான அன்பு சார்ந்த பரஸ்பர உணர்வுடன் அந்த அரவணைப்பு அவசியமாக தேவைப்படுகிறது. தினமும் விநாயகரை வணங்கி ஓம் கம் கணபதியை போற்றி என்று 108 முறை மந்திரத்தை உச்சரிக்க யாவும் நலமாகும். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நல விரும்பிகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.